சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன்பாளையம், DTCP அங்கீகாரம் பெற்றது.
Valparai அடுத்த பச்சமலை அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியை சேதப்படுத்திய காட்டு யானை கூட்டம். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பக Valparai வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் பச்சமலை எஸ்டேட் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இயங்கி வருகின்றது. அங்கு 16 குழந்தைகள் படித்து வரும் நிலையில் நேற்றிரவு அப்பகுதியில் காட்டு யானை கூட்டம் அங்குள்ள பள்ளி அறைக்குள் இரும்பு கதவையும் ஜன்னலையும் உடைத்து அதிலுள்ள பொருட்களையும் சேதப்படுத்தி சென்றுள்ளது. காலையில் பள்ளிக்கு சென்ற பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் வந்து பார்த்தபோது ஜன்னல் கதவுகளை உடைத்து அங்குள்ள பீரோ மற்றும் இதர பொருட்களை தள்ளி சேதப்படுத்தியுள்ளது. உடனடியாக Valparai தொடக்க கல்வி அலுவலருக்கும் வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் பார்வையிட்டனர். பின் அப்பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானைகளை பள்ளிக்கு வராத வண்ணம் பாதுகாக்க வேண்டும் என ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்தனர். மேலும் அப்பகுதியில் உள்ள பள்ளி காட்டு பகுதியில் உள்ளதால் அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத காரணத்தினால் அங்குள்ள பள்ளியை மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிக்கு மாற்ற வேண்டும் என தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் அங்குள்ள பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.